அன்னைக்கு போன தரம் இங்கே இருந்தபோது ரொம்ப மூச்சு விட முடியாமல் அவஸ்தையாகி அநேகமாக போயிடுவேன்னு தான் நினச்சேன். ஏன்னா என்ன பண்ணாலும் இதாக மாட்டேங்குது. இந்த கொரோனாக்காரன் கடைசி காலத்து சாவதுக்கு முன்னாடி காட்டுவாங்கல்ல டிவியில எல்லாம் இதுல எல்லாம், அது மாதிரி இருக்குது. இது இன்ஹேலே பண்ண முடியல, உள் சுவாசமே எடுக்க முடியல அது மாதிரி. அப்புறம் ஃபோன் தேட முடியல, எது பண்ண முடியல. அப்புறம் இவன் எப்படியோ கிடச்சான், வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து 10 நாள் ஐசியூவில் இருந்து.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் சு. ரவி பேசுகிறேன். மாருதி சார் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பெண் உரிமை, பெண் சுதந்திரத்தை பற்றி அதிகமாக பேசியிருக்காரு. மாருதி சார் போட்டோவை நான் வந்து பென் டிராயிங் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவரை பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் அப்படியே கையெழுத்து வாங்கினேன். அதுக்கப்புறம் அதை கம்ப்ளீட் பண்ணி அவர்கிட்ட காட்டிட்டேன். மாருதி சாரை பற்றி சுருக்கமாக சொல்லணும்னா அவர் மாதிரி ஒரு நல்ல மனுஷனை பார்க்கறது ரொம்ப கஷ்டங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பார்ட் 3 அடுத்த வீடியோவில் அவர் உடல் ஆரோக்கியம் அதை பற்றி அதிகமாக பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொரோனாவில் மாட்டிக்கிட்டு அதுலேருந்து எப்படி தப்பிச்சு வந்தேன் அப்படிங்கிறத பற்றியும் பேசியிருக்காரு. நீங்கள் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.
ரெண்டு பொண்ணுங்க, ரெண்டு பொண்ணு எனக்கு அங்கே தான் இருக்காங்க.
ரெண்டு பொண்ணு
ஒரு பொண்ணு அங்கே செட்டில் ஆகிடுச்சு, படிக்கிறதுலேருந்து அப்புறம் மேரேஜ் பண்ணி எல்லாம் அங்கே ஆயிடுச்சு.
அவங்க நல்லா வரைவாங்க,
வரைவா, அவள் சின்னவ கொஞ்சம் வரைவா, ரொம்ப இந்த ஸ்டாண்டர்ட்லாம் கிடையாது.
நல்லா வரைவாங்க.
முடிச்சாச்சு. இது
சைஸ் சின்ன சைஸாக தான் இருக்கான, பயங்கரமா இருக்கு,
எடுத்து போக மாட்டேங்குது. இது கண்மணிக்கு அட்டைப்படம்.
பயங்கரமா இருக்கு.
ஆமாம், இது என்னோட தாயாரோட படம். இது
அம்மா
இது அந்த சரண்யா ராஜேஷ்னு ஒரு பொண்ணு.
நான் இது ஃபேஸ்புக்கில் பார்த்தேன்.
சரண்யா ஃபேஸ்புக்லேயும் இருக்குது. அங்கே அந்த இதுக்கும் வந்திருந்தது, இந்த விழாவுக்கு ஒரு நாள் டெமோ பண்ணிச்சு. அதுக்காக அவள் அந்த பொண்ணுக்கு ஒரு என்கரேஜ் பண்ணுறதுக்காக.
பென் டிராயிங்கில் அப்படி பண்ணலான்னு பண்ணிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே வர மாதிரி ஆயிடுச்சு. பாதி தான் பண்ணேன், இது பண்ணிட்டு இருந்தேன்.
இல்லை இல்லை, ஓஹோ, குட் குட்,
சரி நம்ம அப்புறமா கம்ப்ளீட் பண்ணிக்கலாம், உங்ககிட்ட சைன் மட்டும் வாங்கிட்டு அப்புறமா கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு
ஓஹோ, நல்லா வந்திருக்கு. இதுலேயே நல்லா வந்துருச்சு, லைட்னஸ் இருக்கு.
சும்மா பென் டிராயிங்.
வந்துருச்சு.
Very good, very good. பண்ணுங்க பண்ணுங்க.
இங்கே வந்து ஏதாவது சைன் மட்டும் உங்க ஒரு ஆட்டோகிராஃப் மாதிரி போட்டு கொடுங்க.
இது அங்கே ஒரு போர்ட்ரேட் இருக்கு பாருங்க.
பென்சில் டிராயிங்.
இல்லை, பென்சில் டிராயிங் நான் பண்ணது, கண்ணாடியில் பார்த்து வரைஞ்சது, மிரரில் வச்சுக்கிட்டு வரைஞ்சது இது. இந்த பென்சில் டிராயிங்கு கண்ணாடியில்.
நீங்கள் செல்ஃப் போர்ட்ரேட்டு. செல்ஃப் போர்ட்ரேட் ரொம்ப அருமையாக இருக்கு.
அது ஆசிவேல் குமரன் ஒருத்தர், அந்த அந்த பெரிய படம் இருக்கு பாருங்க. நீங்கள் இல்லை, அந்த படம் புதுக்கோட்டைங்கிற ஊரில் எனக்கு ஒரு பாராட்டு விழா வச்சாங்க.
அவர் வரைஞ்சார்.
அதில் அந்த ஆசிவேல் குமரன் ஒருத்தர் அக்கரலிக்கிலே பண்ணி கொடுத்தாரு அவர்.
இப்போ மாணவர், அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு, மாணவர்களுக்கு, இப்போ வளர்ற மாணவர்களுக்கு என்ன சொல்றீங்க? இப்போ
நல்லா தான்
கத்துக்கிட்டு இருக்கிறவங்க எப்படியெல்லாம்?
இல்லைங்க. எது இப்போதைக்கு என்னென்னா அது அவனோட டேஸ்ட்டு.
ம்.
நான் வந்து என்னோட சரித்திரம் தான் நான் சொல்ல முடியும்.
அது
நான் எப்படி வந்தேன்னு சொல்லிட்டேன்னா அதுதான் அவனுக்கு பாடம்.
உங்களுடைய கஷ்டத்தை மட்டும் சொல்லுங்க, எப்படி கஷ்டப்பட்டு வந்தீங்க?
<laughs> எல்லாத்துலேயும் சொல்லிட்டு தான் இருக்கேன்.
இல்ல, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க ஆரம்ப காலத்துல, உள்ள சென்னைக்கு நுழையிற காலத்துல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது
குடிசையில இருந்தெல்லாம் சொன்னீங்க. குடிசையில இருந்த அது மாதிரி எல்லாம் பேட்டியில பார்த்தேன்.
ஆமாம், அது மாதிரி தான். அதாவது எங்கள் அப்பா டீச்சர், நேட்டிவ் பிளேஸ் வந்து புதுக்கோட்டைன்னு நேட்டிவ் பிளேஸ் எனக்கு.
ம்.
படித்ததெல்லாம் அங்கே தான். ஆர்டினரியாக 5ஆம் கிளாஸு எஸ்எல்சி வரையும் படித்ததெல்லாம் அங்கே தான்.
ம்.
அப்புறம் 1 இயர் ராஜாஸ் காலேஜ்னு ஒன்று இருக்குது.
ம்.
ஒரு இப்போ 2-3 காலேஜ் இருக்கு. நான் படித்தது ஒரு காலேஜ் தான் ஜென்ஸுக்கு இருந்தது.
ம். சரி.
அதில் பியூசி பண்ணேன், படித்தேன்.
ம்.
அது இதில் உள்ள கவனத்தில் அது வந்து வரல. ஏன்னா நான் இதுக்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
ம்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, வளரும் ஓவியர்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ம்.
இதை கேட்டாலே அவன் ஒன்று வருவான், இல்லைன்னா போயிடுவான். இப்போ காந்தி மகான் நின்று தனித்தனி மனுஷனுக்காக சொல்லிட்டு இருக்காரு. பிடிச்சவன் காந்தியோட போகிறான், பிடிக்காதவன் காந்தியை விட்டுட்டு வந்துடுறான், அவ்வளோதான்.
ஆமா.
அவர் என்ன சொன்னார்? நான் சாப்பிட்ட தட்டை நானே தான் கழுவணும் அப்படின்னா எல்லாருக்கும் அது, சூரவிக்கும் அதுதான், மாருதிக்கும் அதுதான், இவருக்கும் அதுதான். காந்தி ஏன்னா அவர் வாழ்ந்து காட்டினார்.
ம்.
நான் சாப்பிட்ட தட்டை நான் தான் கழுவணும்,
நான் அப்படித்தான்.
பண்ணணும், பண்ணாதான் நல்லது. ஹெல்த்துக்கு ஹெல்த்தாச்சு, ஓய்வுக்கு தொல்லை இல்லாமல் இருக்கும். அவங்களும் பாவம் மனுஷி தானே. ஓய்வுன்னா என்ன அடிமையா நமக்கு சாசனம் எழுதி கொடுத்துட்டு வந்திருக்காங்களா?
அதெல்லாம்
சில பேர் அப்படி இருக்கானுங்க ஐயா, பொண்டாட்டி தானே பண்ணட்டும் அப்படின்னு.
ஆமா இருக்காங்க.
அதுக்கு உடம்பு வலி வராது, தலைவலி வராது. ஆனால் குழந்தை மட்டும் வருஷா வருஷம் பெற்று கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அவன் அதுக்கு உள்ளம் இருக்காதா? மான ரோஷமே இருக்காதா அந்த பொம்பளைக்கு? நம்மளை கட்டிக்கிட்டு வந்ததுனால இதெல்லாம் இல்லையா? ஒரு மனித உரிமை கூடவா கிடைக்காது? அப்புறம் எப்படி ஒரு அவனை மனுஷனை நான் மதிக்க மாட்டேன். எல்லாரோடையும் அவனுக்கு ஓட்டு உரிமை இருக்குது, அவ்வளோதான் மரியாதை கொடுக்கணும், அவ்வளோதானே ஒழிய ஃபுல் எலிஜிபிள் மனிதனை நான் அவனை ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா அவன் பார்ட்னர், லைஃபோட பார்ட்னர். என்ன சொல்றீங்க நீங்கள்?
ம். கண்டிப்பா.
நம்ம தாலி கட்டி கூட்டிகிட்டு வந்துட்டோங்க, இல்லை தாலி கட்டலை ரிஜிஸ்டர் பண்ணி கொண்டாந்துட்டாங்க. மனசளவில் தானே ஏற்றணும். தாலி என்ன ஒரு பெரிய இதுவா? சிம்பல் தானே அது.
ஆமாமா.
இவ ஐயர் படம் ஒன்று எழுதுங்க அப்படின்னாக்கா என்ன பண்ணுவீங்க?
ம்.
குடுமி போட்டால் ஐயர்னு இல்லை. ஏன்னா அந்த காலத்தில் எல்லாரும் குடுமி வச்சுருந்தான். ஆசாரியிலேருந்து தச்சன் வரையிலும் குடுமி வச்சுருந்தான். விபூதியும் எல்லாரும் பூசியிருந்தான். ஆனால் சில இதில் என்ன சிம்பாலிக்காக நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஜாதிங்கிறதுனால நான் சொல்கிறேன். ஜாதின்னா உடனே அது இதுன்னு நினச்சிடாதீங்க. ஓவியர் ஜாதி
அதுதான்.
அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவீங்கிறதுனால தான் அந்த வேர்டை நான் யூஸ் பண்ணுவேன், ஓவியர் ஜாதின்னு.
ஆ.
ஒரு ஐயங்கார் படம் எழுதுன்னா ஒரு நாமத்தை
ஆமாமா.
இல்லையா, அவன் குடுமையும் வச்சுருப்பான், கிராப்பும் வச்சுருப்பான்னு சொல்ல முடியாது. இல்லை ஒருத்தர் திருமணம் ஒன்று இழுத்து விட்டுருப்போம். அது மாதிரி கல்யாணங்கிற எதை ரிஜிஸ்டரோ தாலி கட்டுறதோ அது ஒரு சிம்பல், அவ்வளோதான். பட் மனசில் அளவில் அவள் ஈக்குவல் நமக்கு. ஒய்ஃபு எனக்கு என்னென்ன சுதந்திரம் உண்டோ, என்னென்ன சாப்பிடணும்னு ஆசை இருக்கோ அவ்வளவு அவளுக்கும் இருக்கும், இருக்கணும், நம்ம கொடுக்கணும்.
கண்டிப்பா.
இல்லைன்னா இவன் வந்து இன்னும் எலிஜிபிள் ஆகலை மனுஷன் தான் இருக்கு இல்லையா? அது போட்டும். என்னோட கருத்துக்கள் இதெல்லாம்.
கரெக்ட் தான்.
நான் வந்து ரொம்ப சுதந்திரமாக நானும் எதிர்பார்ப்பேன். சுதந்திரத்தை நான் எதிர்பார்ப்பேன், அதே சுதந்திரம் எதிராளிக்கு கொடுப்பேன், புரியுதுங்களா? ஆனால் அதே நேரத்தில் இவன் வெறும் டம்மி கேஸ் போல இருக்குன்னு நினச்சிட்டு சரிடா அப்படின்னா நானும் சரிடா அப்படின்னா அங்கே சுயமரியாதை வந்துடுது.
ஆமா. ஆமா.
என்ன சொல்றீங்க நீங்கள்? உங்களுக்கு நான் தாழ்த்தி இல்லை, எனக்கு நீங்கள் தாழ்த்தி இல்லை, ரெண்டு பேரும் சமம். நீங்களும் எனக்கு மரியாதை கொடுக்கணும், நானும் வயசு வருஷம் மரியாதை கொடுக்கணும். அதான் சமூகம். ஆஹா இழுத்தவன் கிடச்சிட்டாண்டான்ட்டு ஒரு கெட்ட வார்த்தை விட்டிங்கன்னா நம்மளும் என்ன பண்ணுவோம், நமக்குன்னு ஒரு சுய கௌரவம் சுய மரியாதை இருக்கும்ல, அது ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஆமா. இருக்கு. ஆமா. ஆமா.
அதனால தான் அந்த சமூகத்தை அப்படியே காப்பாற்றணுங்கிறது கலந்து போட்டோம். அனி கார்த்திக்னு ஒருத்தர் இருந்தார், உங்களுக்கு தெரியுமா? நம்ம கொஞ்சம் பஞ்ச் இறந்துட்டாருன்னு கேள்விப்பட்டேன் கொரோனால.
ஆ தெரியுங்கய்யா. ஆமா, அவர் ஃப்ரெண்டு. கொரோனாவுல இறந்துட்டாரு.
நான்
உங்கள லைன் டிராயிங் வரைஞ்சு உங்க கூட போட்டோ எடுத்ததெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
இங்கே வந்திருந்தார் பாவம் ஒரு நாள்.
பார்த்துருக்கேன். அவரும் நாங்கெல்லாம் சேர்ந்து கூட இடம் வாங்கினோம். அந்த
ஏன் அப்படி கேட்டேன்னா, அவர் அனிமேஷனில் இருந்தார். அதனால தான் நான் கேட்டேன், ஏன் இன்னைக்கு போடுறீங்க?
அனிமேஷன்ல இருந்தாரு. அனி கார்த்திக், ஒரு அனி கார்த்திக் ஃப்ரெண்டு.
அவர் பாவம் நல்ல மனிதர்.
நல்ல நல்ல.
அவர் தான் எல்லாரும் மாதவன் பற்றி படமெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க.
உங்க வீடியோ கூட போட்டிருக்காரு.
எனக்கு
பிக்சர் பிக்சர் வர்றது.
முதலே அவர் தான் பண்ணது. அதனால தான் இப்போ பேசுகிறேன் உங்களோட, அவரை பற்றியே பேசுகிறேன்.
அது அது ஆமா ஆமா.
எங்களுக்கு கூட வந்திருந்த போது நான் சொன்னேன், எனக்கு ஒரு ஆசை இருக்குங்க, மாதவனை வந்து வெளியில் கொண்டாடணும்.
ம்.
பழைய அட்டைப்படங்கள் வச்சுருக்கிறவன் தான் மாதவனை பற்றி தெரியும்.
ஆமா ஆமா.
ஆனால் வெளி உலகத்துக்கு எப்படி கொண்டாடுறது, எனக்கு அந்த டெக்னாலஜி தெரியல. இது நடந்து ஒரு 16 வருஷம் இருக்கும்னு வச்சுக்கோங்க, குறைஞ்சபட்சம் இருக்கும்.
ம்.
உங்களால் எதுவும் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டேன்.
ம்.
நான் செய்கிறேங்க, சிடி இருந்தால் அப்போ டிவிடியில் இருந்த காலங்கள் அது.
ஆமா அப்பா.
எங்கிட்ட இருந்த மாதவன் படம் எல்லாமே ஃபோட்டோ எடுத்து அவர்கிட்ட கொடுத்தது.
ம்.
என் படம், நடராஜன் படம், மாதவன் படம். அவர் அதை வந்து செப்பரேட் பண்ணி மாதவன் ஓவியங்கள்லாம் அங்கே போட்டு முத முத அவர் தான் இதில் கொண்டாந்தார்.
ஆமா, பார்த்துருக்கேன். வீடியோ பார்த்துருக்கேன்.
அப்புறம் நான் ஃபேஸ்புக்கில் நுழையும் போது அப்புறம் என்னோட இதை கேட்க ஆரம்பித்தோடனே மாதவனோட மானசீக சிஷ்யன் எல்லாரும் கூகுளில் சர்ச் பண்ண ஆரம்பித்தாங்க.
இப்போ ஃபேஸ்புக்கில் நீங்க தான் போட்டிருக்கீங்களா?
ஏன் எது மாதவன் இது எல்லாமே?
இல்லை, இப்போ டெய்லி வரைகிறதெல்லாம் அப்பப்போ அப்லோட் பண்றீங்களே.
ஆமாம், நான் தான் பண்ணேன் போட்டுட்டேன்.
நீங்க தான் போட்டு.
ஓ, நீங்கள் அந்த இது பார்க்குறீங்கல்ல, இன்னி போகிற
ஃபேஸ்புக் பார்த்துட்டே தான் இருக்கேன். நீங்க 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாள் அப்பப்போ போட்டுட்டே இருப்பீங்க.
எவ்வாறு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு மாதமாக என்னால் போட முடியல.
ம்.
ஏன்னா ஹெல்த்தும் சரியாக இல்லை, எதுவும் இல்லை. கொஞ்சம் இனிமேல் தான் ஆரம்பிக்கணும்.
ஆனா தனியா அப்படியே இருக்கிறீங்க
ஆமாம், வேறு வழி.
தைரியமா வந்து.
எல்லாரும் அதான் கேட்குறாங்க.
அது ஏன்னா இந்த வயசு தனியா இருக்கிறது பெரிய விஷயம்.
அதுவும் இப்போ முதல் பைல்வான் மாதிரி இருப்பேன் நான்.
ஆ.
வந்து ஃபஸ்ட்டு ஸ்கூலில் படிக்கும்போது 12 வயசு இருக்கும் எனக்கு. அப்போ ஆர்எஸ்எஸ்ஸில் இருந்தேன் நான்.
ம்.
ஆர்எஸ்எஸ்ஸில் இருந்தேன். ஆர்எஸ்எஸ்ஸை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆர்எஸ்எஸ்னா இந்த ஆன்மீக.
ராஷ்ட்ரிய சுயம் சேவக் சங்கம்னு மோடி எல்லாம் இருக்கிறார்ல, பிரதமர் மோடி கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஆ, கேள்விப்பட்டேன். ஆமா.
அவங்கெல்லாம் அதில் இருந்தவங்க.
அது அப்படிங்களா?
நாட்டுக்காகவே அர்ப்பணிப்பாங்க அவங்கெல்லாம்.
அப்படிங்களா?
அது வந்து மிலிட்ரி மாதிரியே அங்கே அதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறவங்களும் மிலிட்ரிக்காரன் தான் கொடுப்பான்.
சரி சரி. சரிங்க. ஆ.
மிலிட்ரி ட்ரைனிங்கே அது,
ம்.
இதெல்லாம் கிடையாது. சோடா பாட்டில் விட்டு கதையெல்லாம் கிடையாது.
ம்.
முதல் சொன்ன இது ஒரு ப்ரேயர் இருக்குது. அது என்னென்னா, இந்த நாடு என்னுடைய நாடு, என்னுடைய தாய் பூமி நல்லா இருக்கணும்னு ஒரு ப்ரேயர் இருக்குது.
சரி. ம்.
இப்போ எங்கே நீராடும் கடல் உடுத்துன்னு இருக்குல்ல ஒரு பாட்டு, அது மாதிரி நேஷனை பற்றி ஒரு பாட்டு, அதை சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க.
ம். சரி, சரி.
ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸசைஸு,
ம்.
ஓடணும், நடக்கணும், சூரிய நமஸ்காரம். நீங்கள் எனக்கு அனுப்பிச்சிருந்தீங்கல்ல, இதை பண்ணுங்க பண்ணுங்க, எல்லாம் அங்கே பண்ணுறது தான்.
சூரிய நமஸ்காரம், பிராணாயாமம்.
அது
ம்.
சிலம்பாட்டம் எல்லாம் அங்கே கற்றுக் கொடுப்பாங்க.
அது வீடியோலாம் பார்க்குறீங்களா?
ஆனால்
நான் அனுப்புறத சூரிய பிராணாயாமம் அந்த மாதிரி.
எல்லாமே பார்ப்பேன்.
நான் டெய்லி கம்பல்சரி யோகா, கம்பல்சரி 6 to 7 நான் யோகா பண்ணிடுவேன்.
உங்கள் மேலே எனக்கு சரி, அதே சரி, உங்கள் மேலே எனக்கு எதுக்கு வெறுப்பு? பார்க்குறீங்களான்னாங்க.
இல்லை, உங்க உடம்பு இதாக இருக்கா, வீடியோ பார்க்குறீங்களா அப்படின்னு, டைமு பார்க்குறீங்களா?
இல்லைன்னு அப்படியே வச்சிருந்து அப்புறம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, அதுக்காக சொல்கிறேன் நான்.
ஒன்றுங்க, யார் மேலேயும் வெறுப்பு வச்சுக்க கூடாதுங்க. காரணம் இல்லாமல் வெறுப்பு வச்சுக்க கூடாது. நான் தான் சொல்கிறது, எனக்கு வந்து ஜாதி மதமெல்லாம் பிடிக்காது. உங்களுக்கு பிடிக்கலாம், அது உங்கள் உரிமை.
ம்.
என்னை பொறுத்தவரையில் நான் வந்து ஒரு சிஸ்டத்துக்கு வந்திருக்கிறேன்.
ஆமாம்,
அந்த மைண்டு சிஸ்டத்துக்கு என்னென்னா, இவன் தாழ்ந்தவன், இவன் உசந்தவன், இதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது. ஆர்டிஸ்ட்.
எல்லாமே அவன் ஒன்று வந்து ஏதாவது பிரான்றானா, அவன் தச்சு வேலை பண்ணி குழச்சிக்கிட்டு இருக்கான், அவன் பொண்டாட்டி பிள்ளைய காப்பாற்றிட்டு இருக்கான். நான் யார் அவனை பற்றி கமெண்ட் கொடுக்குறதுக்கு, இல்லையா?
ம்.
அதனால அவன் அவன் அவனுக்கு பெரியவன்.
ம்.
நம்ம வந்து அவனை டீக்ரேட் பண்ணுறதுக்கோ அப்கிரேட் பண்ணுறதுக்கோ ஆள் இல்லை. அதனால்
இப்போ எங்கே எவ்வளோ காலத்துக்கு இருப்பீங்க? மறுபடியும் அங்கே போவீங்களா எப்படி? நீங்கள் எப்படி தனியாக எப்போ வேணாலும் கூப்பிடுவாங்க.
சொல்ல முடியாது ஐயா. அதாவது இல்லை இல்லை, இப்போ என் பொண்ணு வந்து அங்கேருந்து விடமாட்டேன்னுடுச்சு.
நீங்களே தனியாக போயிடுவீங்களா?
என்ன 85 வயசு ஆகுது எனக்கு.
இந்த வயசு தனியாக போகிறீங்க.
இந்த ஏர்போர்ட்டில் எங்கேயாவது விழுந்துட்டீங்கன்னா நீ என்ன பண்ணுறது?
இப்போ அதுதான் இப்போ தனியாக இருக்கிறீங்க.
அதனால என் சிஷ்ய பிள்ளை ஒருத்தன் இருக்கான். ஏன் அவன் வந்து 7 வயசுலேருந்தே கூட இருக்கிறவன்.
சரி சரி.
அவன் வந்து கூட்டிகிட்டு வந்தான் என்ன. பூனே வரும், இப்போ கூட வருவான்.
இப்போ வந்து போவாங்களா?
5 மணிக்கு ராமகிருஷ்ண மடத்தில் அவனுக்கு கிளாஸ் இருக்குது,
அப்படிங்களா?
டிராயிங் கிளாஸ் நடத்தினான் அவன்.
சரி சரி
இங்கே வந்து பார்த்துட்டு போவான். காலையில் வந்துருந்தான், இப்பவும் வருவான். அவன் எல்லாத்தையும் பார்த்துக்குவான். மற்ற ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க ஃபோன் பண்ணால் உடனே ஆளை விட்டு அனுப்பிச்சி விடுவாங்க.
சரி சரி.
அதெல்லாம் சம்பாதிச்சு வச்சுருக்கிறேன்.
ஆ சரி.
மக்கள்லாம் இருக்காங்க. ஆனால் செத்தா நான் மட்டும்தானே போக முடியும்.
அவங்கெல்லாம் வர வேணாம், இருக்கட்டும் பாவம், நம்மளோட ஃப்ரெண்டுங்கிறதுனால என்னோட வர வேணாம். ரெண்டாவதுங்க, ஒரு தாத்தா பாட்டி ஒரு 20 பேர் உள்ள குடும்பம்னு வச்சுக்கோங்க. ஒரு கற்பனையில் 20 பேரில் ஒரு தாத்தாவுக்கோ இல்லை ஒரு அப்பாவுக்கோ கடைசி நேரம் வந்துருச்சு, இழுத்துக்கிட்டு கிடக்கு. ஆனால் எல்லாம் அழுகுறாங்கல்ல. அப்பவும் சாவறது அவன் தனியாக தானே சாகணும்.
அது ஒன்றும் பண்ண முடியாது.
அது மாதிரி தான் நான் அந்த தைரியத்தில் தான் இருக்கிறேன். அது இந்த வெயிலுக்கு அதுக்கும் வறண்டு போது பேச பேச
ஆமா, தண்ணி எனக்கு தண்ணி குடிச்சிட்டே ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கிறதுனால.
100 வயசு.
தம்பி
இவன் தான் கமல்நாதன்னு பேர், சூரவின்னு சேர் போட்டு. அதான் கேட்டார், எப்படி நீ தனியாக இருக்கிற அப்படின்ட்டு சொன்னேன். ராமகிருஷ்ண மடத்துக்கு கிளாஸ் எடுக்க போயிருக்கான். என் 7 வயசுலேருந்து என் கூட இருக்கிறான்.
இவருங்களா? சரி சரி
எனக்கு 2 பொண்ணுங்க, தத்தெடுத்த மாதிரி இவன் ஒருத்தன், இன்னொருத்தன் அறிவுன்னு ஒருத்தன். இந்த 2 பேர் நான் பெருக்கா பிள்ளைங்க எனக்கு. இவன் தான் பூனேக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தான் சென்னைக்கு.
சரி சரி.
இவன் சோனி கம்பெனியில் பெரிய போஸ்ட்டில் இருந்தான், மேனேஜர் போஸ்ட்டில் இருந்தான். அப்புறம் ஒரு 23 வருஷமாக 24 வருஷம் இருந்தான். அப்புறம் ஊஸ் பண்ணிட்டாங்க. இப்போது கொஞ்சம் அப்படி இப்படி ஆர்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கிடச்ச 1-2 பிஸ்னஸ் பண்ணிவிட்டு அப்படி இருக்கிறான். பசங்கள்லாம் வளர்ந்துட்டான். நம்ம மேலே கொஞ்சம் ரொம்ப உயிர் ஜாஸ்தி. ஃபேமிலியிலேருந்தே ஃப்ரெண்டு இவன். இத்தினூண்டு இருந்தபோது அவங்க அம்மா கொண்டாந்து விட்டாங்க. அப்படியே பழக்கம். இப்போ அன்னைக்கு போன தரம் இங்கே இருந்தபோது ரொம்ப மூச்சு விட முடியாமல் அவஸ்தையாகி அநேகமாக போயிடுவேன்னு தான் நினச்சேன். ஏன்னா என்ன பண்ணாலும் இதாக மாட்டேங்குது. இந்த கொரோனாக்காரன் கடைசி காலத்து சாவதுக்கு முன்னாடி காட்டுவாங்கல்ல டிவியில எல்லாம் இதுல எல்லாம், அது மாதிரி இருக்குது. இது இன்னிகாலே பண்ண முடியல, உள் சுவாசமே எடுக்க முடியல அது மாதிரி. அப்புறம் ஃபோன் தேட முடியல, எது பண்ண முடியல. அப்புறம் இவன் எப்படியோ கிடச்சான், வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து 10 நாள் ஐசியூவில் இருந்து அப்புறம் பொண்ணுங்கள்லாம் இவனே பொண்ணுங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி எல்லாம் வந்துடுச்சு. வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. போன ஆகஸ்ட்டு 7ஆம் தேதி இங்கேருந்து போயிட்டேன். 8 மாதம் கழித்து இந்த போன மாதம் தான் வந்தேன் இங்கே 5ஆம் தேதி இந்த ஃபங்க்ஷனுக்காக. இந்த அது என்னடா அது முப்பெரும் இல்லை இல்லை அது என்ன அது அம்பத்தூரில் நடந்த விழாவுக்காக வந்தேன். அங்கே வந்தேன். அதுக்கு கொஞ்ச நாள் இருக்கிறதா ஐடியா.